ஆன்மீக வாழ்க்கை வாழ உங்களுக்கு தூண்டுதல் ஏற்படுத்தியது எது?
நான் 30 வருடங்களாக தியான பயிற்சி செய்து கொண்டிருந்தேன். மிகவும் இளம் வயதில் வந்ததினால் நான் என்னுடைய பெற்றோர்களை தொடர்ந்து கொண்டிருந்தேன். என்னுடைய வாழ்க்கையில் ஒரு நேரத்தில் நான் என்னிடமே கேட்டுக்கொண்டேன், இதுதான் எனக்கு தேவையானதா என்று. மற்றும் நான் என்னுடைய அனுபவங்களை பின்னோக்கி சென்று பார்த்தேன். என்னை தூண்டியது இந்த தியானத்தின் யதார்த்தம் என்று அறிந்தேன். தியானம் என்பது மிகவும் செயலற்ற சுவாரஸ்யமற்ற ஒரு விஷயமாக தெரிகின்றது. மற்றவர்கள் எல்லாம் கேளிக்கை விடுதிகளிலும் விளையாட்டுகளிலும் இருக்கும் பொழுது, வித்தியாசமான சாகச செயல்களில் இருக்கும் பொழுது எனக்கு தியானமே மிகவும் உபயோகமாக இருந்தது. இது என்னை பொறுத்தவரை என்னை மட்டும் பாராட்டி கொண்டுவதற்காக மட்டுமல்லாமல் என்னுடைய சுற்றி உள்ள பிற மனிதர்களையும் பாராட்டுவதற்கு உதவி செய்கின்றது. இயற்கை என்ன கொடுத்திருக்கின்றது என்பதை பாராட்டுவதற்கு உதவி செய்கின்றது. இது எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு எனக்கு கிடைத்துள்ள எல்லாவற்றிற்கும் நன்றி செலுத்துவதற்காக உதவி செய்கின்றது. மிகவும் சுவாரஸ்யம் என்னவென்றால், நான் அதிகமாக நேரத்தை மற்ற மனிதர்களோடு செலவிட்டு அவர்கள் செய்த எல்லாவற்றிற்கும் பாராட்டுவதில் நேரத்தை செலவிடுகின்றோம். ஆனால் அதே நேரம் நம்மை நாமே பாராட்டிக் கொள்வதற்கு அந்த நேரத்தை செலவிடுவதில்லை. ஆனால் நம்மை பாராட்டிக் கொள்வது, என்னை பாராட்டிக் கொள்வதன் செயல்பாடு உண்மையாகவே எனக்கு உதவி செய்கின்றது. அது என்னுடைய சுயமரியாதை கண்ணியத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு உதவி செய்கின்றது. அந்த நேரத்தில் நான் என்னுடைய கொள்கைகள் இருக்க முடிகின்றது. நாம் கேட்டிருக்கின்றோம், மனிதர்கள் நிறைய பெரிய திட்டங்கள் செய்வார்கள், வாழ்க்கையில் பெரிய கொள்கைகளை உடையவர்களாக இருப்பார்கள். ஆனால் காலங்கள் செல்ல செல்ல அவற்றை விட்டு விடுவார்கள். அது ஏனென்றால் அங்கே ஒரு திடத்தன்மை இல்லாமல் இருக்கின்றது. தியானம் என்பது இந்த என்னுடைய மன உறுதியை மேம்படுத்த செய்கின்றது என்பதை நான் கண்டிருக்கின்றேன். இந்த மன உறுதியை மேம்பட செய்யும் செயல்பாட்டில் பாராட்டுதல், தெளிவு மற்றும் அது ஒரு மிகப்பெரிய மன தெளிவை கொடுத்திருக்கின்றது. இது எனக்கு மன அழுத்தம் மற்றும் வேலை பளுவிலிருந்து தெளிவு ஏற்பட உதவி செய்கின்றது. அதனால் இந்த விதமான வாழ்க்கை முறைதான் எனக்கு சரியானது என்று நான் கண்டிருக்கின்றேன். மிக எளிமையாகவும் சந்தோஷமாகவும் சமமான நிலையில் வாழ வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். எனக்கு வாழ்க்கையில் மிக முக்கியமானது என்னுடைய சமுதாய வாழ்க்கை. ஆதலால் தியானம் எனக்கு ஒரு முழுமையான சமநிலையில் செயல்பட உதவுகின்றது என்று கருதுகின்றேன். அதனால் நான் தியானத்தை வாழ்க்கையை நடத்தி செல்லும் ஒரு கருவி போன்று உபயோகிக்க தீர்மானித்திருக்கின்றேன். தியானம் எனக்கு ஒரு கருவியாக தொடர்ந்து வாழ்க்கையை செல்வதற்கான ஒரு வழிவகையை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது என்பதை நான் உணர்ந்திருக்கின்றேன்.
தியானம் மற்றும் சுய மாற்றத்தை பற்றிய தங்களது கருத்து?
என் வாழ்க்கையில் நான் உண்மையாகவே செய்ய விரும்பும் ஒரு விஷயம் என்னவென்றால் நல்ல மனிதராக இருப்பது. அது மிகவும் கடினமானது. நான் கொஞ்சம் கடின புத்தி உடையவன். நான் நல்லவன் என்ற எண்ணம் உடையவன். எனக்கு என்னை பற்றி நன்றாக தெரியும். அதனால் எனக்கு மனிதர்கள் என்ன கூறுகின்றார்கள் என்பதை பற்றி சிந்தனை செய்வதற்கு தியானம் அதிக வாய்ப்பை கொடுத்திருக்கின்றது என்று அறிந்திருக்கின்றேன். சில நேரங்களில் சூழ்நிலைகளில் நடக்கும் சில விஷயங்களை நான் சிந்திப்பேன். என்னை அதை பற்றி சிந்திக்க வைக்கின்றது. நான் அப்படி அதை பற்றி சிந்திக்கும்போது எனக்கு எது சரி மற்றும் எது எனக்கு இல்லை என்பதை பகுத்தறிய செய்கின்றது. இது நான் தியானத்தின் மூலம் செய்யும் விஷயங்களில் ஒன்றாகும். அதனால் நான் என்ன செய்வேன் என்றால் சிந்திப்பதற்கு சிறிது நேரம் எடுத்துக்கொள்வேன். மற்றும் தியானம் எனக்கு பின்னோக்கி ஒரு மிகப்பெரிய அடியை எடுத்து வைத்து விஷயங்களை வெளியிலிருந்து பார்க்க வைக்கின்றது. என் வாழ்க்கை பயணத்தில் நான் நிறைய நேரங்களில் என்னை சூழ்நிலைகளோடு சம்பந்தப்படுத்தாமல் சூழ்நிலையிலிருந்து விடுபட்டு பார்த்திருக்கின்றேன். அதனால் பின்னோக்கி பார்க்கும்போது சூழ்நிலையிலிருந்து மட்டுமல்லாமல் என்னுடைய உணர்ச்சி பூர்வமாகவும் நான் மிகப்பெரிய அடி பின்னோக்கி எடுத்து வைத்து பார்த்திருக்கின்றேன். இதுதான் எனக்கு உண்மையாக தேவையா மற்றும் உணர்ச்சிகளை செயல்படுத்த லாஜிக் உபயோகிப்பது மிகவும் கடினம். நான் பின்னோக்கி மிகப்பெரிய ஒரு அடியெடுத்து வைத்து பார்க்கும்போது சூழ்நிலையிலிருந்து விடுபட்டு உணர்ச்சி பூர்வமாகவும் விடுபட்டவனாக பார்க்கும்பொழுது இது எனக்கானதுதா, அதுதான் நான் விரும்பியதா, எனக்கு சரியான விஷயமா, அது மனிதர்களிடமிருந்து கிடைக்கும் கருத்துக்களாக இருக்கலாம் அல்லது வெறும் எண்ணங்களாக என் மனதில் ஓடும் எண்ணங்களாக இருக்கலாம். நான் என்னையே பரீட்சித்து என்னை சுற்றி நடக்கும் விஷயங்களை வைத்து என்னை மதிப்பீடு செய்து பார்க்கின்றேன். சில விஷயங்கள் தவறாகி விடுகின்றன. ஆனால் நான் ஒரு அடி பின்னால் எடுத்து வைத்து இது என்னுடைய தவறு அல்ல, அல்லது வேறு யாருடைய தவறாக இருக்கலாம், இதை பற்றி நான் கவலைப்பட தேவைதானா, அல்லது இது வேறு யாராவது செய்யக்கூடிய விஷயமா, இது நான் செய்யக்கூடிய விஷயமாக இருந்தால் நான் என்ன செய்ய வேண்டும், நான் அதை எளிதாக வைத்திருப்பேன், முறையானதாக வைத்திருப்பேன், அதை நான் செயல்படுத்துவேன். அப்படியென்றால் தியானம் என்பது எனக்கு ஒரு அடி பின்னால் எடுத்து வைத்து முழு சூழ்நிலையையும் மதிப்பீடு செய்து பார்க்க ஒரு வாய்ப்பாக கொடுத்திருக்கின்றது. ஆனால் தியானம் என்பது அதை நடத்தி காட்ட எனக்கு பலத்தையும் சக்தியையும் கொடுத்திருக்கின்றது என்பதை நான் உணர்கின்றேன்.
Rapid fire questions. ராஜயோக தியானத்தை எத்தனை வருடங்களாக பயிற்சி செய்கிறீர்கள்?
36.
நீங்க எந்த வயசுல தியான பயிற்சி செய்ய ஆரம்பிச்சீங்க?
7.
ஆன்மீகத்தை பற்றிய தங்களது கருத்து என்ன?
எனக்குள் நான் தொடர்பு கொண்டு என்னை பாராட்டி கொண்டு என்னை மதிக்கின்றேன்.
பிரம்மா குமாரிகளிடம் தங்களுக்கு பிடித்தது என்ன?
மிக எளிமையான, அருமையான, ஆரோக்கியமான வாழ்க்கை முறை, உடல் அளவிலும் மனதளவிலும்.
ராஜயோக தியானத்தின் தனித்துவம் என்ன?
இது மிகவும் எளிதானது, நடைமுறைக்கு உகந்தது.
அமைதி சக்தி என்பது எப்படி உதவுகிறது?
இது என்னுடைய புத்தியில் ஓடிக்கொண்டிருக்கும் விஷயங்களை சரி செய்கின்றது. அது உணர்ச்சி பூர்வமானதாக இருக்கலாம் அல்லது நேரான சிந்தனைகளாக இருக்கலாம். அதன் பின்னர் ஏதாவது உபயோகமான காரியத்தை செய்ய அது எனக்கு வழி கொடுக்கின்றது.